வணக்கம். ராஜராஜன்தர்பார் வரலாற்றுதுளிகள். 9 DEC 1761 Maharashtra மகாராணி தாராபாய் போன்ஸ்லே அவர்கள் மறைந்த தினம். இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து சத்ரபதி சிவாஜியோடைய மருமகள். சத்ரபதி சிவாஜிக்கும் முகலாய மன்னர் அவுரங்கசீப்புக்கும் எப்பவும் போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. சிவாஜியோட மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் சம்பாஜி ராவை வந்து முகலாய மன்னர் அவுரங்கசீப் கைப்பற்றி அவரை கொன்று விடுகிறார். அதுக்கப்புறம் சிவாஜியோட இன்னொரு மகன் ராஜாராம் வந்து ஆட்சிக்கு வருகிறார். அவரை வந்து அட்டாக் பண்றாரு அவுரங்கசீப்பை படையை ஏவி. அவர் வந்து மராட்டியத்திலிருந்து தப்பித்து நம்மள தமிழ்நாட்டில் செஞ்சி கோட்டையில வந்து பதுங்கி நிற்கிறார், மறைந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இங்கிருந்து அவர் படையை திரட்டி கொண்டு போய் திரும்பியும் வந்து மராட்டிய ஆட்சியை அவர் வந்து கைப்பற்றுகிறார். அப்போ அதுக்குள்ள அவர் வந்து அதுக்கப்புறம் அவர் இறந்து விடுகிறார் ராஜாராம். அவர் இறந்த பிறகு அவருடைய மனைவி தாராபாய் பவுன்ஸ்ல என்ன பண்றாங்க, தன்னுடைய 4 வயது சிறுவன் சிவாஜி என்று பெயர் அவருக்கும், அவரை வந்து அரியணையில் அமர்த்தி இவங்க வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று ரொம்ப வெற்றிகரமாக நடத்துகிறார். வீராவேசமாக முகலாயர்களுக்கு எதிராக பழி தீர்க்கும் வகையில் போரிட்டு தெற்கு பகுதியில் முகலாயர்களுடைய பல பகுதிகளை கைப்பற்றி அதுக்கு பிறகு முகலாய வம்சமே அழிந்து போவதற்கு அவர் வந்து நிலை குலைந்து போவதற்கு ஒரு வழி வைக்கிறார். அந்த வீரமங்கை மறைந்த தினம் என்று. அதே போல் 1971 இந்தியா பாகிஸ்தான் வரும்போது மகேந்திரநாத் முல்லா என்பவர் மறைந்த தினம் என்று. அந்த அவர் வந்து ஒரு நேவல் கமாண்டிங் ஆஃபீஸர். அரபிக்கடல்ல 3 கப்பல்கள், INS Khurki, INS Kirpan, INS Kurta என்ற 3 கப்பலுக்கு வந்து கமாண்டிங் ஆஃபீஸர். அப்போ வந்து டயூ பக்கத்துல அரேபியன் சீல பாகிஸ்தானோட ஹேங்கர்ன்ற ஒரு ஷிப்ல இருந்து ஒரு டார்பிடோ வந்து இந்த கப்பலை, குர்கின்ற இவருடைய கப்பல் வந்து மோதி கப்பல் வந்து மூழ்க ஆரம்பிக்கிறது. இவர் என்ன பண்றார், ரொம்ப திறமையாக தைரியமாக கூட இருக்கிற எல்லா சோல்ஜர்ஸ்லும் சின்ன சின்ன படகுகளை ஏற்றி தப்பிக்க வைக்கிறார். ஆனா இவர் மட்டும் வர மறுக்கிறார். எவ்வளோ கூப்பிட்டு பார்க்கறாங்க, இவர் வர மறுக்கிறார். அந்த கப்பல் மேலே நின்று கொண்டு தான் கமாண்டிங் செய்த அந்த கப்பல் இருந்து கொண்டு, கப்பல் பிரிட்ஜிலே இருந்து கொண்டு அது மூழ்கும் போது அது கூடவே சேர்ந்து மனமுவந்து இவரும் ஜலசமாதியாகி உயிரிழக்கிறார். அவருக்கு பரம்வீர் சக்கரம் வழங்கப்பட்டது. இந்த விவரங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.